SIR படிவத்தை கொடுத்துட்டு என்னோட பேரு, என் கணவர், எனது மகள் பேர் பதிவாயிருக்குதா அப்படின்னு பார்க்க வந்தேன். நான் சிறப்பாகவே பதிவாகி இருக்கிறது. ஏறக்குறைய லோகையா நாயுடு காலனியில் உள்ள ஒரு 400 ஓட்டுகள் மறுபடியும் பதிவாகி இருக்கிறது. சில ஓட்டுகள் விலக்கப்பட்டு இருக்கிறது, சில ஓட்டுகள் சேர்க்கப்படுவதற்கான ஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா என்னன்னா, இன்னைக்கு நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும், நேற்று ஒரு 16, இன்னைக்கு ஒரு 15 புதிய வாக்காளர்கள் அவங்களே வந்து படிவத்தை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு புதிய வாக்காளரையும் பார்த்தேன், 92 வயது மூத்த வாக்காளரையும் பார்த்தேன். ஆக இதுதான் வாக்கின் வலிமை. எவ்வளவு வலிமையான ஒரு ஜனநாயகத்தில் நாமெல்லாம் வாழுகிறோம் என்பதுதான். ஆக இங்கே வந்து பார்க்கும்போதே உங்க எல்லாருக்கும் தெரியும் SIR எந்த அளவிற்கு இலகுவாக மக்களிடம் சென்று அடைந்திருக்கிறது. மக்கள் தங்கள் கடமை என்று இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே பிஎல்ஓக்களை நான் எல்லோரையுமே பாராட்டுகிறேன். அவங்க எல்லோருமே வந்து ஒரு சமுதாய கடமையோடு ஆற்றி இருக்கிறார்கள். அதனால இந்த SIR பத்தி பயமுறுத்தி கொண்டிருந்த அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பதிலடி என்று தான் நான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு காலையில மிக அழகாக தேர்தல் ஆணையம் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், 17ஆம் தேதி வாக்காளர் பட்டியல் முழுமையாக வெளியிடப்படும், முழுமையான பட்டியல். அதுக்கு அப்புறமும் நேரம் இருக்குது, அதுலயும் உங்களுக்கு பெயர் இல்லைன்னா அதுக்கப்புறமும் அவகாசம் இருக்குது. ஒருவேளை அரசாங்கம் சொல்ல அடையாள அட்டை கையில இல்லைன்னா கூட பிஎல்ஓக்கள் அவர்கள் விசாரித்ததின் அடிப்படையில் கூட அவங்க சர்டிஃபை பண்ணலாம். எந்த அளவிற்கு தேர்தல் ஆணையம் ரிலாக்ஸ் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. தேர்தல் ஆணையம் ரிலாக்ஸ் ஆக ஆக மற்றவங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிடுறாங்க, அரசியல்வாதிகள்லாம் டென்ஷன் ஆயிடுறாங்க, சில அரசியல்வாதிகள். அதனால இந்த SIR 2026க்கு பின்னால பண்ணலாம், 6க்கு பின்னால பண்ணலாம்னா 1 கோடி பேரை வந்து பொய்யா வாக்களிக்க வச்சுட்டு பின்னால செய்து ஜனநாயகம் எப்படி காப்பாற்றப்படும்? இன்னைக்கு உண்மையிலே நான் இங்க சொல்றேன், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க இன்னைக்கு வந்த வரைக்கும் என்னோட இந்த பூத்துல எலிஜிபிள் வாக்காளர்கள் யாராவது நீக்கப்பட்டிருக்கிறார்களா என்று கேட்டேன். எலிஜிபிள் வாக்காளர்கள் யாரும் நீக்கப்படவில்லை என்று சொன்னாங்க. ஒரே ஒருத்தர் வந்து அட்ரஸ் மாறி இருக்கு, அதை வந்து கொடுக்க வந்திருக்கிறார். ஆக நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா பட்டவர்த்தனமாக இதே மாதிரி வெளிப்படையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழால பேசும்பொழுது, இன்னைக்கு நான் பார்த்ததுல கிறிஸ்டினா சொன்ன பொண்ணு, ஒரு ஃபர்ஸ்ட் வாக்காளர் சொன்ன பேரே கிறிஸ்டினா, ரெண்டாவது இன்னொரு பொண்ணு ஜோசபின்னு சொன்னாங்க. ரெண்டு பேருமே நான் இன்னைக்கு பார்த்த 4-5 பேர்ல 2 சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள். சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள்னா உங்களுக்கு நாங்க ஃபார்மை கொடுக்க மாட்டோம், உங்க ஓட்டெல்லாம் நாங்க டெலீட் பண்றோம் நான் சொல்றாங்க. அதனாலதான் நான் முதலமைச்சருக்கு நான் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கிறிஸ்துமஸ் விழால பேசும்பொழுது SIR மூலம் சிறுபான்மை வாக்குகள் நீக்கப்பட இருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம்னு கேட்கிறாரு, சொல்றாரு. எத்தனை சிறுபான்மை வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை சிறுபான்மையினருக்கு ஃபார்ம் 6 கொடுக்கணும்னா நீ இந்துவா இல்ல சிறுபான்மையினரா, சிறுபான்மையினருக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு யாராவது அதிகாரி சொன்னாங்களா? சிறுபான்மை வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறதா? இது இவ்வளவு ஒரு விஷத்தை மரியாதைக்குரிய முதலமைச்சர் கக்கி கொண்டிருக்கிறார் என்பது வேதனை. அவர் எடுத்த அந்த ஓத்துன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, உறுதிமொழிக்கு எதிராக அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார். எப்படி சிறுபான்மை வாக்குகள்லாம் நீக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு எப்படி அவரால் சொல்ல முடியும்? ஆக சிறுபான்மை மக்கள் மீதும் அவர்களிடமே ஒரு பயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதனால இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லை, நேற்று கிறிஸ்துமஸ் விழால போய் அவர்களை வாழ்த்துவதற்கு பதிலாக இந்துக்களை நிந்தனை செய்வதிலையும் பாஜகவை எதிர்ப்பதிலையுமே தனது நேரத்தை முழுவதுமாக செலவிட்டு, நான் தான் நேற்றே கேட்டிருந்தேன், கேக்கு கட் பண்ண போனீங்களே முதலமைச்சர் அவர்களே, என்னைக்கா நீங்க தீபாவளி விழாக்கு வந்து வெடி வெடித்திருக்கிறீர்களா எங்களோடு? இன்னைக்கு வந்து சொல்றீங்க, நான் வந்து பைபிள் வாசகங்களை நீங்கள் இன்று மேற்கோள் காட்டுகிறீர்கள். யாராவது மதம் சார்ந்த எண்ணத்தோடு உங்களோடு வந்தால் அவர்களை சந்தேகிங்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு என்னைக்காவது நீங்க பகவத்கீதையை மேற்கோள் காட்டியிருக்கிறீர்களா முதலமைச்சர் அவர்களே? என்றைக்காவது நீங்க உணவுகளை எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் பரிமாறிக்கொள்கிறார்கள் என்று சொல்கிறீர்களே, என்னைக்காவது இந்துக்களுக்கு வாழ்த்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறீர்களா முதல்வர் அவர்களே? ஏன்னா முதல்வர் ஒரு துவேஷத்தை, வேற்றுமையை விதைத்து கொண்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் என்பவர் எல்லோரையும் ஒற்றுமையாக இருக்க வைக்க வேண்டுமே தவிர தொடர்ந்து, அதாவது இந்துக்கள் தங்கள் உரிமையை பற்றி பேசினால் ஏதோ வெறியோடு பேசுகிறார் என்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அங்கே சில சிறுபான்மையினர் திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லும்போது, அப்ப இந்துக்கள், இந்து மத தலைவர்கள் இந்துக்களுக்கு வாக்களிக்கணும்னு சொன்னால் அது மதவாதம். ஆனால் வேறு மதத்தை சார்ந்தவர்கள் திமுகவுக்கு வாக்களிங்கள் சொன்னால் அது மதவாதம் இல்லை. ஆக இந்த போலி மதவாதத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதை நான் இங்கே வலிமையாக பதிவு செய்கிறேன்.